தேனிசையில் தெய்வ முருகன் என்கின்ற அற்புதமான பொருண்மையிலே இப்பொழுது இசை வடிவிலே முருகன் அரங்கிலே எழுந்தருள இருக்கின்றான். அரங்கிலே முருகனை அழைத்து வருவதற்காக பத்மபூஷன் கலைமாமணி திருமதி சுதா ரகுநாதன் அவர்கள் குழுவினரை அன்பு பாராட்டி மேடை கலக்கின்றோம்.
அரங்கத்தில் அமர்ந்திருக்கும் அனைத்து முக்கிய பிரமுகர்களுக்கும் அன்பு உள்ளங்களுக்கும் எங்களுடைய இசை கலந்த வணக்கம். செந்தமிழ் காவலன், சந்தத்தமிழ் பாவலன், சிந்து கவி சுந்தரன், ஆவினன் குடிவேலன், திரு ஆவினன் குடிவாழ் அழகிய வேலனுக்கு, கந்தனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்கு அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு பழனி திருத்தலத்தில் விண்ணோர் மண்ணோர் ஏத்தும் வகையில் மிகச் சிறந்த முறையில் கோலாகலமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இப்படி சீரோடும் சிறப்போடும் நடைபெற காரணமாக உள்ள தமிழ்நாட்டு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கும், அரசு முதன்மை செயலர் டாக்டர் பி சந்திரமோகன் அவர்களுக்கும், இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு ஐயா அவர்களுக்கும் முதற்கண் எங்களுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இவ்விழா இனிதே நடைபெற ஒருங்கிணைந்து பணியாற்றி வருகின்ற மற்ற பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எங்கள் நன்றிகள் பல. கலியுக தெய்வமாய், கண்கண்ட தெய்வமாய் பழனியில் காட்சி தரும் முருகப்பெருமானுக்கு இசை தமிழ் பாமாலை சூட்டி மகிழ்விக்க வாய்ப்பு அளித்ததற்கு நாங்கள் நன்றி செலுத்த கடமைப்பட்டுள்ளோம். தேனிசையில் தெய்வ முருகன் என்ற தலைப்பில் இன்றைய பாமாலை மலர இருக்கின்றது. ஒப்பற்ற ஒருவனாய் இருநிலை ஏத்தும் முக்கண் பெற்ற நான் மறையே, ஐம்பூதம் தொழும் ஆறுமுகா சப்தஸ்வரா, அஷ்டசித்தி அருள்வோனி நவமணியே, இந்த இசை விருந்தை ஏற்று அருள் பாலிக்க வருக வருக. மால்மருகா ஷண்முகா, மால்மருகா ஷண்முகா முருகா குஹ, மால்மருகா சண்முக முருகா மால் மருகா சண்முக முருகா மால் மருகா சண்முக முருகா மால் மருகா சண்முக முருகா மால் மருகா சண்முகா. நான் மறை சார ஓங்கார ஸ்வரூபா, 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 நான் மறை சார ஓங்கார ஸ்வரூபா. மாமகில் வாகனனி சுவாமி பிரதாப, மாமகில் வாகனனி சுவாமி பிரதாப, மாமகில் வாகனனி சுவாமி பிரதாப, மால்மருகா. நான் மறை சார ஓங்கார ஸ்வரூபா, மாமகில் வாகனனி சுவாமி பிரதாப, மாமகில் வாகனனி சுவாமி பிரதாப, மால்மருகா சண்முக முருகா மால்மருகா சண்முக. வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வெள்ளிமலை நாதன் கௌரி பாலா, வேறு துணை காணி வந்தனையாள வள்ளி தெய்வானை, வள்ளி தெய்வானை மணாள, வள்ளி தெய்வானை மணாள வள்ளி தெய்வானை மணாளா வள்ளி தெய்வானை மணாளா வணங்கும் ராமதாசன் தலையணிதாள வணங்கும் ராமதாசன் தலையணிதாள வணங்கும் ராமதாசன் தலையணிதாள மால்மருகா சண்முகா முருகா குஹ மால்மருகா சண்முகா முருகா மால்மருகா சண்முகா சண்முகா சண்முகா. ஆ ஆ.